சற்று முன்பு காலமான விஜயகாந்தனுடைய ஆன்மா சாந்தியடையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்க. தேமுதிக தலைவரும் நடிகருமான விஜயகாந்த் வழக்கமான பரிசோதனைக்காக ராமாபுரத்தில் உள்ள மியாட் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அவர் இன்று வீடு திரும்புவார் என எதிர்பார்க்கப்பட்டது. இந்நிலையில்தான் அவருக்கு தொடர்ந்து காய்ச்சல், சளியும் இருந்தது. இதனால் அவருடைய சளி மாதிரி எடுத்து ஆய்வுக்கு அனுப்பப்பட்டது. அதில் அவருக்கு கொரோனா தொற்று இருப்பது உறுதியானது. இதையடுத்து அவருக்கு மூச்சு விடுவதில் சிரமமும் ஏற்பட்டது. இதனால் அவருக்கு வெண்டிலேட்டர் சிகிச்சையும் அளிக்கப்பட்டது. அவருக்கு இணை நோய்கள் இருந்து வரும் நிலையில் கொரோனா பாதித்ததால் அவருக்கு சிகிச்சை அளிப்பதில் மருத்துவர்கள் போராடினார்கள். ஆனால் தொடர்ந்து அவரது உடல்நிலை பின்னடைவு ஏற்பட்டது. இந்நிலையில்தான் அவரது உடல்நிலை குறித்து மருத்துவ அறிக்கையும் வெளியானது. மருத்துவமனை வெளியிட்டிருந்த அந்த அறிக்கையில், திரு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நுரையீரல் அலர்ஜி, அதாவது நிமோனியா காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு வெண்டிலேட்டர் ஆதரவுடன் சிகிச்சை பெற்றிருந்தார். மருத்துவ பணியாளர்களின் கடின முயற்சி இருந்த போதிலும் அவர் இன்று காலை இருபத்தெட்டு டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று காலமானார் என மியாட் மருத்துவமனை ஒரு பரபரப்பான அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டிருந்தது. தற்போது விஜயகாந்த் வீட்டிற்கு தொண்டர்களும் அவருடைய ரசிகர்களும் பிற அரசியல் தலைவர்களும் அவருக்கு நேரில் சென்று அஞ்சலி செலுத்தியும் வருகிறார்கள்.